சுமானக மக்களே, என்ன மக்களே, ஜாக்லின் மட்டும் தான் ரெண்டு நாட்களா தொடர்ந்து ப்ரொமோல வந்துட்டு இருக்காங்க. அப்ப உண்மையாவே இந்த வீட்டுக்கு அவங்க மட்டும் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்களோ? ஏன்னா அவங்க வேற சொன்னாங்க நான் தான் நான் தான் கண்டென்ட் அப்படின்னு சொன்ன மாதிரி நானும் பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு நாளா தொடர்ந்து ப்ரொமோ எல்லாமே ஜாக்லின் மட்டும் தான் இருக்காங்க. வேற யாரும் பேசுற மாதிரியும் தெரியல. நம்ம ஒண்ணும் குத்த சொல்றதுக்கு இல்ல, ஜாக்லினும் குத்த சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா வேற எவனும் பேச மாட்டேங்கான், ஜாக்லின் மட்டும் தான் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், இது எங்க போய் முடியுதுன்னு பார்க்கலாம். சோ பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரொமோ வந்திருக்கு. சோ இந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னா எல்லா சீசனும் நடக்கிற ஒரு பிரச்சனை தாங்க. அதுவும் இந்த ரெண்டு வீடு கான்செப்ட் இருந்துச்சுன்னா அந்த பொருளை நான் தர மாட்டேன், இந்த பொருளை நீ தராத அப்படின்ற மாதிரி ஒரு சண்டையை போட்டுட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி திரும்பியும் சண்டை ஆரம்பிச்சிட்டு. பட் இந்த சண்டை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த ரூல் புக்ல ஸ்டார்ட் ஆகுது. இது என்ன ரூல்னா, ஆக்சுவலா அந்த வீடை ரெண்டா பிரிச்சப்போ பிக் பாஸ் வந்து கேட்டிருப்பாரு, உங்க உங்க வீட்டுக்கான ரூலை நீங்க எனக்கு கொடுங்க, உங்க வீட்டுக்குள்ள இருக்க ஏதாவது ஒரு இடத்துக்கு ஆப்போசிட்ல உள்ள ஆள் வரணும்னா அதுக்கு என்ன பெர்மிஷன் கேட்கணும், என்ன மாதிரி அதுக்கு ரூல் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்ல சொல்லியிருப்பாங்க. அதை ஒரு புக் போட்டு ஆக்சுவலா உள்ள அனுப்பிட்டாங்க. அப்ப அந்த புக்கை தான் நம்ம முத்துக்குமார் அவர்கள் ரீட் பண்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் இதே ஸ்டோர் ரூம் வந்து நம்ம பாய் சைடு இருக்கு, பசங்க பக்கத்துல இருக்கு. சோ ஸ்டோர் ரூமுக்கு வரதா இருந்துச்சுன்னா பொண்ணுங்க வந்து பசங்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சொன்ன உடனே பொண்ணுங்க எல்லாருக்கும் இப்ப அள்ளு ஒட்டுச்சு. ஏன்னா சும்மாவே ஸ்டோர் ரூம் அங்கதான் இருக்கு, கிச்சன் அங்கதான் இருக்கு, மெயின் ஏரியா எல்லாமே பசங்கிட்ட தான் இருக்கு. சோ இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இருக்கிற ஒண்ணு ரெண்டு பொருட்களை எடுத்து ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சாங்க. ஒளிச்சு நம்ம இடத்துல வச்சுப்போம். அப்ப நம்ம இடத்துக்கு அந்த எடுக்கிறதா இருந்துச்சுன்னா இவங்க என்ன செய்வாங்க, எங்க இடத்துக்கு நீங்க வர்றதா இருந்துச்சுன்னா நீங்க இதை பண்ணணும், நீங்க அதை பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ரூல்ஸ் போடுவாங்க. சோ அதனால நேக்கா என்ன பண்றாங்கன்னா யாரும் பார்க்காதப்ப அங்க இருந்து பொருட்களை ஆட்டை போட்டு இவங்க இடத்துல பதுக்கிக்கிட்டாங்க. அந்த மாதிரிதான் உப்பை பதுக்கியிருப்பாங்க போல. அப்போ வந்து இவங்க கேக்குறாங்க, சரி உப்பு வந்து நீங்க எங்களுக்கு கொடுங்க, உப்பு வந்து இங்க இல்ல, உப்பை நீங்க எங்களுக்கு கொடுத்தாகணும். அப்படி நீங்க உப்பு கொடுக்கலன்னா ஸ்டோர் ரூம் வரணும்ல, ஏன்னா ஸ்டோர் ரூம் வந்து இங்கதான் இருக்கு. ஸ்டோர் ரூம்ல நிறைய பொருட்கள் வரும், ட்ரெஸ் வரும், எல்லாமே ஸ்டோர் ரூம் தான் வரும். சோ ஸ்டோர் ரூம் வரும்போது நம்ம பாத்துக்கலாம், உப்பை கொடுத்தா நாங்க விடுவோம் அப்படின்ன மாதிரி அங்க ஒரு இதை வைப்போம்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து கேப்டனா இருக்க தர்ஷிகா வந்து அதுல இருந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா தர்ஷிகா வந்து எல்லா இடத்துக்கும் போல அவங்க வந்து கேப்டன். அவங்க என்ன பண்றாங்கன்னா அதுல இருந்து அப்படியே கேட்டுட்டே நேரா போய் பொண்கள்கிட்ட சொல் நேரா போய் வந்து பெண்கள் அணிட்ட சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா அந்த ரூல் இங்க ஆக்சுவலா இந்த ஐடியா கொடுத்துட்டு இருக்க யாரு தெரியுமா? பவித்ரா. ஆண்கள் அணியில உட்கார்ந்து இருக்காங்கல்ல பவித்ரா, அவங்க தான் இந்த ஐடியா வேற அங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சோ தர்ஷிகா அங்க போய் எடுத்து சொன்னேன், அதாவது தர்ஷிகா தர்ஷிகா வந்து எடுத்து அந்த இதை போய் அங்க சொன்னோன்னே அங்க ஜாக்லின்னா ஒரு கண்டென்ட் உருவாக்குறாங்க. திருப்பி என்ன பண்றாங்கன்னா, ஓகே நம்ம உப்பெல்லாம் கொடுக்க வேணாம், அப்பெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உப்பெல்லாம் எந்த நேரமும் நம்ம கொடுக்க முடியாது, அப்படி ஒண்ணு தேவையே இல்லை, நமக்கு சாப்பாடே தேவையில்லை, நம்ம சும்மா உட்காந்துப்போம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு கண்டென்ட்டா உருவாக்கிட்டாங்க. இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே தலையதாட்டுறாங்க. பெண்கள் அன்னைக்கு சொல்றாங்கல்ல, பெருசா ஒண்ணும் அவங்க பேச மாட்டேங்காங்க. இப்ப தர்ஷிகா கேட்டுட்டு வந்து சொன்னாங்களே தவிர அவங்க ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா பெருசா கொடுத்துருக்க மாட்டாங்க. நீ சொல்லு நீ சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டு விட்டுருப்பாங்க. மத்த யாருமே பெருசா ஐடியா கொடுத்துருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா தான் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு. தர்ஷா குப்தா யாரா சொன்னா தலையாட்டிட்டு விட்டுருவாங்க. சோ ஜாக்லின் தான் அங்கேயும் திருப்பி வந்து ஸ்கோர் பண்றாங்க. அவங்க ஃபுல் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க, ஃபுல்லா ஸ்கோர் ஆயிட்டு தான் இருக்கு. வெளியே ப்ரொமோல கூட வந்துட்டு தான் இருக்காங்க. அது மொத்தத்துல சொல்ல போனா ஏதோ கண்டென்ட் அவங்ககிட்ட தான் வருது. சோ ஜாக்லின் அப்படி சொல்றாங்க. அங்கேயும் போயிட்டு உப்பு எல்லாம் தர முடியாதுங்க, உப்பு தர முடியாது, என்ன வேணா பண்ணிக்கோங்க. அப்ப ஜெஃப்ரி கேக்குறாப்ல, உப்பை கொடுத்தீங்கன்னா நாங்க கிராசரிஸ் எல்லாம் கொடுப்போம், உங்களுக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்கு அதை கொடுப்போம், இல்லைன்னா தரமாட்டோம் அப்படின்னா உப்பு தர முடியாது, எங்களுக்கு எதுவுமே வேணாம், கிராசரிஸ் எல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, நான் சும்மா கூட உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்து நீங்க பாத்துருப்பீங்க ஃபேட்மேன் அவர்கள் எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சு லாக் பண்றா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலா எல்லா சீசன் நடக்கிறதா, ஏதாவது ஒரு டாஸ்க் இருக்கும்போது எதையா ஒளிச்சு வச்சு இதை பண்றது. முக்கியமா லாஸ்ட் சீசன் பயங்கரமா நடந்துச்சு இந்த ரெண்டு வீடு கான்செப்ட்ல. அதை அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சண்டை போடுற மாதிரி ஒரு டஃப்பான கண்டஸ்டன்ஸ் மாதிரி இவங்க யாருமே எனக்கு ஃபீல் ஆக மாட்டேங்காங்க. ரெண்டு நாள் தான் ஆச்சு, பட் இருந்தாலுமே அந்த ஒரு பெரிய ஃபீல் எனக்கு வர மாட்டேங்குது. இப்ப பெண்கள் சைட்ல பாத்தீங்கன்னா ஒன்லி இந்த ஜாக்லின் மட்டும்தான் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. அழுகிறது, இல்ல உரிமையை கேட்கறது, இல்ல சண்டை போடுறது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்காங்க. ஆண்கள் சைட்ல பாத்தீங்கன்னா யாரா ஒருத்தர் அப்பப்போ ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க தவிர மொத்தமா பார்க்க போனா இந்த சீசன் ஒரு டஃப் மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகல. மேபி இதுக்கப்புறம் டாஸ்க் ஏதாவது பயங்கரமா வரும்போது இவங்களோட ஃபேஸ் வெளியே வரலாம்னு நினைக்கிறேன். பட் தெரியல எனக்கு இப்போ வரைக்கும் பார்த்த வரைக்கும் பெருசா எந்த ஒரு கண்டென்ட் கிடைக்கல. நான் நிறைய பேர் வந்து ஜாக்லினை பத்தி சொல்றது என்னன்னா, ஜாக்லின் செம்மையா ஆடுறாங்க, அவங்க தனியா ஆட ட்ரை பண்றாங்க, உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது ப்ரோ. ஆக்சுவலா இங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோ, பிக் பாஸ் வந்து இந்த சீசனையே ஒரு வித்தியாசமா கொண்டு போயிட்டு இருக்காரு. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் ரொம்ப ரூடா இருக்காரு. ஏன்னா லாஸ்ட் சீசன் நடந்த அந்த சேஃப்டி இஷ்யூ அந்த வகை காரணத்தினாலதான் இப்படி பிரிச்சு விட்டு ரெண்டு பேரும் ரெண்டு சைட்ல இருங்க, ரெண்டு பேருக்கு இதான் நாங்க டாஸ்க் வைப்போம், போட்டிகள் எல்லாம் இருக்கும், நீங்க அடிச்சுக்கணும், உங்க இதுல யாரு சிறந்த ஆட்கள் சொல்லி நீங்க தான் காட்டிக்கணும் அப்படிங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கான டீமுக்குள்ள நீங்க ஒற்றுமையா முத இருக்கணும். நீங்க தனியா ஆடுங்க, என்ன வேணா ஆணி புடுங்குங்க, தப்பே இல்லை. ஆனா உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஃபர்ஸ்ட் இருக்கணும். அந்த ஒற்றுமை இல்லாம நான் தான் நான் இதை பண்றேன், நீ வேணாம், நான் நானே பாத்துக்கிறேன் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது. ஒரு இடத்துல நீ பண்றியா, அடுத்த இடத்துல இன்னொரு ஆளுக்கு வாய்ப்பு கொடு, அடுத்த இடத்துல இன்னொரு ஆளுக்கு வாய்ப்பு கொடு, அப்படி நீங்க டீம் ஃபுல்லா சேர்ந்து பண்ணா மட்டும்தான் அது ரன் ஆகும். அது பசங்க தெளிவா பண்றாங்க. ஆனா பொண்ணுங்கிட்ட அது இல்ல. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, மியூசிக்கல் சேர்ல வந்து அவங்க செம்மையா பண்ணாங்க. மியூசிக்கல் சேர்லயுமே அவங்க தனிப்பட்ட முறையில தான் பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில ஆர்னோ தள்ளி விட போய் அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. இல்லன்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா கடைசியில இவங்க ஜாக்லின் மட்டும் வின் பண்ணி தான் நினைச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாரையுமே வச்சு செஞ்சுருவாங்க, இன்க்ளூடிங் பெண்களை முதொண்டு வச்சு செஞ்சுருவாங்க தான் நான் நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பட் அதான் திரும்பி சொல்றேன், இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள். சோ பெண்கள் அவங்க அணியா சேர்ந்து போராடணும். கடைசியில நீங்க தனியா அடிக்கோங்க, போகட்டு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஆண்கள் எல்லாம் அடிச்சு நீங்க விரட்டி விட்டு ஆண்கள் எல்லாரையும் எவிக் பண்ணி நீங்க இது ஒரு கேம் ஆடிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க தனியா அடிக்கோங்க. ஸ்டார்டிங்கே உங்களுக்கு ஒற்றுமை இல்லைன்னா ஸ்டார்டிங்கே நீங்க எல்லாரும் வெளியே போயிருவீங்க. அதுதான் உண்மை. அதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பவித்ரா தரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை அடுத்த அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இதை பத்தி உங்களோட கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.